ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆசைகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் ஆசை என்ன? விடை: இயேசு கிறிஸ்து பஸ்காவை புசிக்க ஆசையாயிருந்தார். கேள்வி எண் இரண்டு. ஏரோதுவின் ஆசை என்ன? விடை: ஏரோது இயேசுவை காண ஆசையாயிருந்தார். கேள்வி எண் மூன்று. இளைய குமாரனின் ஆசை என்ன? விடை: இளைய குமாரன் பன்றியின் தவிட்டினால் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். கேள்வி எண் நான்கு. விவேகமுள்ள மனுஷனின் ஆசை என்ன? விடை: விவேகமுள்ள மனுஷன் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். அந்த விவேகமுள்ள மனுஷன் செர்கியு பவுல். கேள்வி எண் ஐந்து. ஆபிரகாமின் ஆசை என்ன? விடை: ஆபிரகாம் இயேசுவின் நாளை காண ஆசையாயிருந்தார். கேள்வி எண் ஆறு. அப்போஸ்தலனாகிய பவுலின் ஆசை என்ன? விடை: அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுடனே இருக்க ஆசையாயிருந்தார். கேள்வி எண் ஏழு. தேவதூதரின் ஆசை என்ன? விடை: பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை உற்று பார்க்க தேவதூதர்கள் ஆசையாயிருந்தார்கள். கேள்வி எண் எட்டு. தாவீதின் ஆசை என்ன? விடை: தாவீது பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனை பார்க்க ஆசையாயிருந்தார். கேள்வி எண் ஒன்பது. நீதிமான்களுடைய ஆசை என்ன? விடை: நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. கேள்வி எண் பத்து. தீங்கு செய்யாத மனுஷன் கொண்டிருக்கும் ஆசை என்ன? விடை: தீங்கு செய்யாத மனுஷன் கொண்டிருக்கும் ஆசை தயை. ஆசைகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.